உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க, இன்றைக்கு என்ன மாதிரியான கணிப்புகளை நமக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி கேட்போம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்களும் கொடான கொடிய சொல்லிக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம். இப்போ ஒருத்தர் போயிருக்காரு ஒரு கட்சிக்கு, இன்னொரு கட்சி தலைவர் வேற கட்சிக்கு மாறுவார். அந்த நிலைமை ஏற்படுறத பார்க்க போகிறோம். வெள்ளை நாடு, அது ஒயிட் கண்ட்ரியில் இல்லை லண்டன் இல்லைன்னா யூரோப்பாக இருக்கலாம், மிகப்பெரிய எர்த்குயிக் வருது. அந்த எர்த்குயிக் அது தொடர்ச்சியாக ஒரே இடத்துல இன்னொரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரியிலும் போய் அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்த போகுது. இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் வேறு நாட்டோட முயற்சினால குழப்பமாக போகுது. அதே நேரத்தில் எல்லையில் டிசம்பர் திரும்ப அந்த டிசம்பர் மாதம் ஒரு பிரச்சனை வருதை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ரெண்டு வளாகத்தில் ஒரு கண்ட்ரியில் வெடிக்க போகுது. ஒரு ஸ்கூலில் ஷூட்டிங் பிரச்சனை ஏற்பட போகுது. அமெரிக்காவில் ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க, அது மூலிமா ஒரு பெரிய பிரச்சனைகள் அவங்கன்னா அந்த பிரச்சனை மூலியமாக அவங்க தெரிவிப்பாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிறத பார்க்க போகிறோம். இந்த வேல்கனோ இன்னும் பயங்கரமாகி நெருப்பு பிழம்பு போல கக்க போகுது, அப்படியே ஆராட்டம். இந்தோனேஷியா இன்னொரு கண்ட்ரி, அந்த இன்னொன்று கண்ட்ரிலையும் அதுலேயும் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை வந்து ரொம்ப பழைய அதுவும் உருவாகிறத பார்க்க போகிறோம். மலேசியா, ஸ்ரீலங்கா, ஏற்கனவே சொன்ன அதர் கண்ட்ரியில் பெரிய மழைகள் ஏற்பட்டிருக்கு. இப்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தமிழ்நாட்டு எல்லை, அதாவது தமிழ்நாடு கடலோர பகுதிகள், அந்த சைடு இருக்கக்கூடிய நாகை, நாகப்பட்டினம், நம்ம விஷயம் இந்த மாதிரி கடல் பக்கத்துலாம் ரொம்ப உஷாராக இருங்க. 2, 3ஆம் தேதி மிகப்பெரிய மழைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னையில் இன்னும் ஒரு பெரிய மழை இருக்கிறத பார்க்க போகிறோம். டிசம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி மழைகள் நீடி அப்புறம் குறையும். கண்டிப்பாக 6ஆம் தேதி சென்னையில் ஒரு கனமழை இருக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய அதிபர் நாட்டிலேருந்து ஓடிடுவார், ஒரு நாட்டிலேருந்து விரட்டி அடிக்கலாம், இல்லை அந்த அதிபர் வந்து அங்கேருந்து தப்பிச்சுன்னு ஓடலாம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் நடக்க போகுது. இந்த அதிபர்கள் மாநாட்டிலேயே ஒரு பிரச்சனை நடக்கும். ரெண்டு கண்ட்ரியில் போர்க்கொடி பண்ணுவாங்க, ரொம்ப ரெண்டு கண்ட்ரியுமே ஒரு பிரச்சனையாகும். பெங்களூர் இல்லை மைசூர் இல்லை வேறு ஸ்டேட்டு ஒரு அரண்மனையில் ஒரு சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
மத்திய பிரதேசம் இல்லைன்னா பாம்பே அது சொல்லக்கூடிய ஒரு பெரிய மலைகள் அது வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய ஆலயத்தில் தண்ணி புகுந்து அது ஒரு பிரச்சனையாகும். வெள்ளையனோட கண்ட்ரி மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இந்த இயர் ஸ்டார்டிங்கில் முக்கிய அரசு குடும்பத்தோட ஒரு பையன் அவன் பிரச்சனையாக போகிறதையும் பார்க்க போகிறோம். விலைவாசிகள் ஏறும், எதிர்பார்க்காத பண மதிப்பு குறைஞ்சிட போகுது. ரொம்ப அளவில் இந்த அடுத்த வருஷம் ரொம்ப பண மதிப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் பர்டிகுலராக இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இதில் ரொம்ப பண மதிப்புகள் குறைஞ்சிரும். டாலர் மதிப்பு கூட டாலர் ஏற்றினே போயிடுவாங்க. கொஞ்சம் இறங்கி வெள்ளி தங்கம் திடீர்னு ஏறும். இப்போ ஏறி அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி செய்யுங்க. டிசம்பர் 11 பெரிய பிரச்சனைலாம் அமெரிக்காவோட எக்கனாமிக்கோ இல்லை அமெரிக்காவோட இது வந்து ஷேர் மார்க்கெட்டோ உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் ஷேர் மார்க்கெட் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ரெண்டு பெரிய பணக்காரர், அதில் ஒரு பெரிய பணக்காரராக இருக்க ஒரு பிரச்சனையாக போகுது, ஒரு ஸ்கேமில் மாட்ட போகிறார். ஆல்ரெடி ஸ்கேம் நடந்துன்னு இருக்க எல்லோரும் பிடிச்சின்னு இருக்காங்க, அதில் மாட்ட போகிறாருன்னு சொல்கிறாங்க. வானவையில் ஒரு பெரிய போராட்டம் ஏற்பட போகுது. அதில் 2 வால் நட்சத்திரம் பிரிய போகுது. அதில் ஒரு வால் நட்சத்திரம் ஒரு கிரகத்தை கிராஸ் பண்ணி போகிற அளவுக்கு இருக்கும். அது இடிக்கிற மாதிரி தெரியும் இருக்காது, இருந்தாலும் ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளை வரதை பார்க்க போகிறோம். அந்த மாதிரி கிராஸ் ஆனால் கடல் அலைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு கண்ட்ரியோட கடலோர பகுதியில் இந்த எர்த்குயிக் நடந்ததுன்னா நமக்கு நாகை இல்லைன்னா கன்னியாகுமரி இந்த கடலோர பகுதியில் தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் ரெண்டு கண்ட்ரியில் தண்ணி உள்ளே வரதை பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காலேயும் ஒரு சின்ன பிரச்சனை, அந்த கடலோர பகுதியில் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு எச்சரிக்கை விடுவாங்க. இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. 11ஆம் தேதி 24ஆம் தேதிக்குள்ளே ரெண்டு முக்கிய குடியரசுத் தலைவர்கள், அது ரொம்ப வயசானவங்க, அவங்களும் யாரோ ஒருத்தர் இதுவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு புது சட்ட திருத்தங்கள் வருது. அது ஒன்று வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க உடனே.
சில நாட்டில் அது பர்டிகுலர் அமெரிக்காவாக இருக்கலாம், இல்லை சில நாட்டில் விசா ப்ராப்ளம் வரும்போது இந்த விசாவோட வழி ரேட்டை ஏற்றிட போகிறாங்க. அந்த நிலையை நடக்கிறத பார்க்க போகிறோம். இந்தோனேஷியாவில் 2 கடல் பகுதி, அதில் ஒரு கடல் பகுதியாக கூடிய காம்போடியா இருக்கலாம், அது பக்கத்தில் அங்கே பிரச்சனைகள் ஏற்பட போது அங்கே கடலில் தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியில் 2 தடவை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வரும். டிசம்பர் 1ஆம் தேதியிலும் 24ஆம் தேதியிலும் 3 கண்ட்ரிகள் பிரச்சனை ஆகும். ஒன்று பணம் பிரச்சனை, உணவுகள் பிரச்சனை, இல்லைன்னா மக்கள் வந்து சில இடத்துல மாட்டிக்கின்னு தவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அந்த தவிக்கக்கூடிய நிலைமைக்கு தீர்க்கக்கூடிய நிலைமை, செயல் பண்ணக்கூடிய நிலைமை, ஏற்பாடுகள் நடக்குன்றதை சொல்கிறார். ஒரு முக்கிய மந்திரி எதிர்பார்க்க முடியாது, சடனாக கைதாகலாம். எதிர்பார்க்காம எல்லாமே யாருமே எதிர்பார்ப்பாங்க, சடனாக நடக்கும். வெளிநாடு ப்ளஸ் நார்த்தில் ஒரு 3-4 கும்பல் வந்து பெரிய ஏமாற்றக்கூடிய அந்த ஸ்கேம்லாம் இருக்குது. இதெல்லாம் நிறைய பேர் பொறுத்துப்பாங்க. எதிர்பார்க்காம எல்லாருமே அரெஸ்ட் ஆகிறத பார்க்க போகிறோம். தங்க ஏற்றுமதி ஒரு இடத்துக்கு போகிறப்ப அது ஏதோ ஒரு இடத்துல விழுந்துற போது அதுவும் மக்கள் அதை பார்க்க போகிறாங்க. ஒரு பெண் நடிகையோடைய பிரச்சனை நாடு முழுவதும் பரவும், அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. இன்னும் நிறைய இருக்கு, அடுத்த வாரம் சொல்கிறேன்.
சார், அதுபோல் நீங்கள் இப்போ வந்து படிக்கும்போது இந்த நடிகர் கட்சியில் இன்னொரு பெரிய அரசியல் தலைவரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சேருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எந்த கட்சி? இப்போ போயிருக்கிற அரசியல் கட்சி ஒரு தலைவர் ஒருத்தர் போயிருக்காரு, அதே கட்சியிலேருந்து போவாங்களா இல்லை வேறு கட்சியிலேருந்து போவாங்களா சார்?
அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர், அப்புறம் இன்னொரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்துடுவார்.
ஓஹோ, இப்படி அந்த வெவ்வேறு கட்சியிலேருந்து தலைவர்கள் வந்து அந்த கட்சிக்கு போகிறதால அந்த கட்சிக்கு பலமா இல்லை அந்த கட்சியில் சேர்ற தலைவர்களுக்கு பலமா?
அந்த கட்சிக்கு பலமாக ஆயின்னு இருக்குது.
இப்போ இந்த மாதிரி பலமாகிட்டு இருக்கிறதால ஆளுங்கட்சிக்கு ஏதாவது இதனால் பெரிய ஒரு பின்னடைவுகள் ஏதாவது ஏற்படுமா?
கொஞ்சம் குறையும், அது பார்க்கணும்.
ம். சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மழை பொழிவு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஏற்கனவே வந்து வியட்நாமில் மழைப்பொழிவு வெள்ளத்தால் நூற்றுக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க.
தெரியும் தெரியும் சார்.
அதுக்கு முன்னாடி இந்தோனேஷியாவிலையும் இறந்துட்டாங்க. இப்போ இலங்கை, இந்தோனேஷியாவுக்கெல்லாம் வந்து சுனாமி எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இங்கே நம்மளுடைய இந்தியாவை நோக்கியும் பல புயல்கள் உருவாக்கி தமிழ்நாட்டை நோக்கி பல புயல்கள் வந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி நிறைய உயிர் சேதங்களை இந்த இயற்கை பேரிடரெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கு சார். இப்போ வரக்கூடிய புயல் நம்முடைய தமிழகத்துக்கு மிகப்பெரிய அபாயகரமானதாக இருக்குமா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
இந்த கடலோர பகுதி, அதாவது கடலோர பகுதியில் சின்ன குழப்பத்தை ஏற்படுத்திட்டு போகும், அந்த நிலமை இருக்குது.
ம் ம் சார், இப்போ வந்து இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல இயற்கை பேரிடரால் உயிர் சேதங்கள் ஏகப்பட்டது அங்கங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் ஒரு மிகப்பெரிய
ஹோட்டல்
கட்டிடத்தில் தீப்பிடிச்சி அங்கே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறந்ததாக தகவல்கள் வந்துட்டுருக்கு சார். இந்த புயல் மழையாலே நூற்றுக்கணக்கான பேர் இறந்துட்டுருக்காங்க. இப்படி இந்த 2025 போகிற போக்கில் இவ்வளவு பெரிய ஒரு பயங்கரத்தை ஏற்படுத்திட்டு போகுது, உயிர் சேதங்களை உயிர் பலிகளை வாங்கிட்டு போயிட்டுருக்கு சார். இந்த 2026 25இல் இவ்வளவு பலிகள் ஏற்பட்டு விட்டது. 2026 எப்படி இருக்கும் சார்? இந்த சனியினுடைய வக்கர பயிற்சி, குரு வக்கர பயிற்சியாலெல்லாம் என்ன மாதிரி இருக்கும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
கரெக்டாக இந்த டிசம்பர் 1ஆம் தேதி படிக்க வரும்.
ம் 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 சார், இப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அரசியல் வந்து மிகப்பெரிய சூடாக போயிட்டுருக்கு.
காலையில் லைவே கூட படிக்கிறேன். எப்படின்னா ஆமாம்,
இந்த அரசியல் சூழ்நிலை எப்படி வர காலங்களில் இருக்கும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
நான் ஏற்கனவே படித்த மாறி மாறி கட்சி மாறி இணைவாங்க எல்லாம். ஸோ நிறைய மாற்றங்கள், கட்சி மாறி இணையக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டிசம்பர் மாதம் கடைசிக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன வருதுன்றதை நான் சொல்கிறேன்.
ம் சார், இப்போ இந்த சுனாமி எச்சரிக்கை வந்து இலங்கைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் விட்டுருக்காங்க. இந்தோனேஷியாவில் கூட பூகம்பம் ஏற்பட்டதால் இது நடந்திருக்கு.
ஆமாம்,
இந்த எச்சரிக்கை பாதிப்பு தமிழகத்துக்கு ஏதாவது ஒரு அபாயகரமான விபத்துக்களை ஏற்படுத்துமா என்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி. தூத்துக்குடியில் சில போக்குவரத்துக்கு பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அந்த நிலைமை வரதையும் பார்க்க போகிறோம். சில கழிவுகள் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கடலோட இது இருந்தாலும் அந்த கண்ட்ரியில் தான் அதிகமாக இருக்க தவிர சில கடலோர பகுதியில் மக்கள் சில குழப்பங்கள் ஏற்படும்ன்றதை சொல்கிறாங்க.
சார், இந்த 2025 பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டது. இதில் வந்து நோயாலையும் சில இடங்களில் உயிர் சேதங்கள் ஏற்பட்டது சார். இந்த நோயால் வரக்கூடிய உயிர் சேதங்கள் வர காலங்களில் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்கிறேன்.
மக்கள் உணவே மருந்து, அது மாறணும். அந்த உணவே மருந்து மாறினா தான் எல்லாத்தையும் எதிர்கொள்ள முடியும், எதிர்த்து நிற்க முடியும். அதனால் உணவு வழி எப்படி ஸ்ட்ரென்த்தான உணவு எடுக்கணும், குழந்தைங்களுக்கு எந்த வயசுலேயும் ஸ்ட்ரென்த்தான உணவு கொடுத்து அதுக்கான டெவலப் பண்ணிங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். மனித சமுதாயம் வந்து நல்லா வளரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏன்னா சில நோய்கள் வருது, அது பர்டிகுலராக இந்த டிசம்பர்லேருந்து ஜான்வரி எண்டு வரைக்கும் சில வைரல் வந்து அந்த வைரலுக்கு வழி இல்லாமல் சில மெடிசன்ஸ் கொடுத்துனே இருப்பாங்க. சிலது அந்த மருந்துகள் வந்து ஏற்கப்படாமல் இருக்கும். சில மருந்துகள்லாம் நல்லா ஆகிடும். இருந்தாலும் சுகாதாரம் ஒரு வழி பண்ணி செயலாக்கி எல்லாத்துக்கும் வழி பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நல்லா. ஆனால் 2 மாதம் நிறைய இடத்துல அந்த காப் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரதை பார்க்க போகிறோம்.
சார், அமெரிக்காவில் வந்து ட்ரம்புக்கும் அங்கே உள்ள அந்த ரிசர்வ் பேங்க்கு எதிர்கட்சி எம்பிகளுக்குள்ள ஒரு பெரிய முட்டல் மோதல் நடக்கிறதால அங்கே நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிருக்கு. அந்த ரிசர்வ் பேங்கோட வந்து அதிபர் ட்ரம்புக்கு வந்து பிரச்சனை இருக்கிறதால இந்த பண மதிப்பு, டாலர் மதிப்பு வந்து இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி போகும், என்ன ஆகும்னு சொல்கிறேன் சார்.
டிசம்பர் 11ஆம் தேதி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பெரிய குழப்பம் அமெரிக்காவில் ஏற்படும்.
ம்
அந்த குழப்பம் அது போன அப்புறமா தான் சரியாகும்.
ம் சரி சரி. இப்போ வந்து தங்கத்தோடைய இது வந்து அந்த குழப்பம் சரியான உடனே தங்கத்துடைய விலை ஏறிடும் அப்படிங்கிற மாதிரி சிலர் பேசிக்கிறாங்களே, அப்படியா சார்?
திரும்ப டிசம்பர் 15ஆம் தேதி ஓரளவுக்கு அப்படியே ஏறும் கிராஜுவலாக.
ம் ம். இப்போ ஷேர் மார்க்கெட் இன்றைக்கெல்லாம் ஏகப்பட்டது இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகிறதால ஏகப்பட்டது ஏறி இருக்குது சார். இது போக போக ஷேர் மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கும்?
சின்னது குறையும், அப்புறம் நல்லபடியாக ஏறிடும். ஆனால் பிப்ரவரிலேருந்து ஷேர் நல்லாயிருக்கும், தைரியமாக இறங்கலாம்.
ம் ம். ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களும் கொரோனா குறிஸ்லையும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
வரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.